சார், இந்த கடை இந்த வண்டியில போறீங்களா? அப்பா.
நாங்கள் தருமபுரிலேருந்து வரோங்க ஆடு ஏற்றிக்கிட்டு. இன்றைக்கி பண்டிகை பக்ரீத் பண்டிகை சிறப்பு பண்டிகைக்காக நாங்கள் ஆடு ஏற்றிருந்தோம். நல்லா விலை கொடுத்து வாங்கினாங்க. வியாபாரம் நல்லா ஆச்சு. அந்தந்த மாவட்டத்துங்கலேருந்து தேனி, கம்பம், ஈரோடு, கோயம்புத்தூர், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் எல்லா மாவட்டத்துலேருந்து ஆடு ஏற்றின்னு வந்தோம். இப்போ பரவாயில்லைங்க. ஒரு ஆடு ஒன்று 10,000 15,000 விற்றாங்க ஒரு ஆடு. நல்லா லாபம் தாங்க. எங்கள் பேர் சக்திவேல்.